அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். நம்ம கம்போடியாவிலேருந்து தொடங்கிடலாம். ஒரு முழுமையான காரணம் எதற்காக இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது என்ற ஒரு முழுமையான காரணம் கிடைத்திருக்கிறது. கம்போடியா, அதுக்கப்புறம் உக்ரைனுக்கு போயிடலாம். உக்ரைன்லேருந்து பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து நேராக நம்ம இந்தியாவுக்கு வந்துடலாம். இன்றைய செய்தி தொகுப்புகள். ஸோ கிளம்பலாமா? கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும், உள்ளே போய் நம்ம என்ன செய்தின்னு பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கம்போடியா தாய்லாந்தினுடைய யுத்தத்துக்கு மிகப்பெரிய ஒரு காரணமே வந்து ப்ரோ விஹார் டெம்பிள், அதாவது ஆயிரத்தி நூறு வருட பழமையான சிவன் கோயிலுங்க. இந்த சிவன் கோயில் யாருக்கு சொந்தம்? தாய்லாந்துக்கா கம்போடியாவுக்கா சொந்தம்? இதுதாங்க பிரச்சனையே. நீங்கள் பதிவில் பாருங்கள், லொக்கேஷனில் எங்கே இருக்குன்றதை மேலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காட்டியிருக்கேன். இதில் அந்த கடைசியாக நாலு புள்ளி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டருங்க. இந்த நாலு புள்ளி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் யாருக்கு சொந்தம்னு பல நூறு வருடங்களாக இருந்த பிரச்சனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சர்வதேச நீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க, கம்போடியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நாலு புள்ளி ஆறு சதுர கிலோமீட்டர். மறுபடியும் ரெண்டாயிரத்தி எட்டு டு பதினொன்றில் மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனை கிளம்புனது. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆயிரத்தி நூறு பழமை வாய்ந்த இந்த சிவன் கோயில் வந்து சர்வதேச அங்கீகாரமாக, அதாவது யுனெஸ்கோவுக்கான உலக பாரம்பரிய சின்னமாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே இன்னும் இப்போ தாய்லாந்துக்கு அது ஆக்சுவலாக நம்மளுக்கு சொந்தம், நான் அவங்களுக்கு சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரச்சனை வருதுங்க. அதில் குறிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு பிரச்சனை வந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பிரச்சனை வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் சர்வதேச விதிகள் எதுவும் மீறாமல் அந்த பகுதி எங்களுதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து தாய்லாந்து வந்து எங்களது உரிமை கொண்டாடிட்டே இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தாய்லாந்துடைய படைகள் அந்த பக்கம் உள்ளே நுழைஞ்சது. அதுக்கப்புறம் மறுபடியும் பேக் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த தாக்குதலும் எந்த இடத்துல நிகழ்ந்திருக்கு அப்படின்னா, அந்த பதிவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு ஏரோ மார்க் போட்டிருப்பாருங்க ரெட் கலரில். ஒன்று அந்த ப்ரோ விஹார் டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அந்த பகுதியை நோக்கியும், இன்னொன்று மெயின் ரோடு இருக்குது அந்த இந்த பக்கம் வந்து அந்த மெயின் ரோடை நோக்கி தான் படைகள் பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறது. தொடர்ந்து தாய்லாந்து தாய்லாந்து தரப்பிலிருந்து ஃபஸ்ட்டு நேற்று இரவு ஒரு மூன்று பகுதியை கைப்பற்றியதாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பின்னாடி எடுத்துக்கிட்டாங்க. இரண்டு தரப்புலையும் வந்து மாறி மாறி தாக்குதல்கள் பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்ன வரைக்கும் பதினஞ்சு பேர் வந்து கன்ஃபார்ம்டாக டெத் ஆகியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு சிவிலியன்ஸ் வந்து காயமடைந்திருக்காங்க. பதினாறு மிலிட்ரிக்கு மேலே கேஷுவாலிட்டிஸ் இருக்குன்றாங்க. மிலிட்ரி பர்சன்ஸில் ஒருத்தர் பர்டிகுலராக இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் பேர் பக்கம் ரீலொகேட் பண்ணியிருக்காங்க, எவகேட் பண்ணியிருக்காங்க அந்த ஏரியாவிலிருந்து. ஸோ தொடர்ந்து அந்த ஏரியா பகுதியில் தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் தாய்லாந்து தரப்பிலிருந்து முன்னேறி இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய படைகள் வந்து இந்த எல்லை பகுதியை நோக்கி வந்திருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த எல்லை பகுதியில் அந்த ஆயிரத்தி நூறு வருட பழமையான அந்த சிவன் கோயிலுக்காக தான் இந்த யுத்தம். ஆனால் இந்த சிவன் கோயிலுக்காக இந்த யுத்தமாக இருந்தாலும் பின்புலமாக அமெரிக்கா இருக்கிறது என்று நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும். ஏன்னா அமெரிக்கா இன்றைக்கி ஆதரவுமே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தின் மூலியமாக பெரிய அளவுக்கான தாக்குதல்களும் நிகழ்த்தியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு போர் விமானம் கிடையாது, கம்போடியாவுக்கு போர் விமானம் கிடையாது. அதனால் இப்போ சீனா ஓடி வந்து குழந்தைகளாக கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன அப்படி அடிச்சுக்கிறீங்க, ஆளுக்கு ஒரு லாலிபப் கொடுக்கட்டுமா, சாப்பிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களான்ற மாதிரி சீனா தரப்பில் வந்து கேட்டிருக்காங்க. இருந்தாலும் ஆஸ்திரேலியா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் குழந்தைகளாக யாரும் அங்கே இருக்க வேண்டாம், குறிப்பாக அங்கே தாய்லாந்துலேயோ கம்போடியாவிலேயோ லாவோஸ்லேயோ அது கீழே வியட்நாம்லேயோ அடுத்தடுத்து அங்கே பிரச்சனைகள் வரப்போகுது, அதனால் சீக்கிரமாக வெளியே கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில நாடுகளும் சீக்கிரமாக வெளியே கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த கீழே இருக்கக்கூடிய பகுதியில் தாய்லாந்து, அந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய கடற்பகுதியில் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. எண்ணெய் வளம் பெருசாக கண்டுபிடிச்சிட்டாவே அந்த நாட்டோட நிலைமை என்னன்றதை நம்ம காலங்காலமாக பார்த்துருக்குறோம்ல. இப்போ ஈரானாக இருக்கட்டும், இல்லை சிரியாவாக இருக்கட்டும், இல்லை லிபியா, இது மாதிரி எங்கெங்கெல்லாம் வளங்கள் இருக்கிறதோ அந்த ஏரியா ப விட மாட்டாங்க. அது காலத்தின் கட்டாயம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது உள்நாட்டு போகிறோம், அது ஏதோ ஒரு பிரச்சனையில் தொடர்ந்து வெடிக்கதாங்க செய்யும். அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இனி இந்தியாவும் உஷாராக இருப்பது சால சிறந்தது. ஏன்னா அதை நோக்கி பல திட்டங்களை வந்து வகுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் கண் கூட நம்மளால் பார்க்க முடியுது. சரி, அடுத்து என்னன்னா நம்ம நேராக உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைனில் பேச்சுவார்த்தைலாம் பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ன்னு சொன்னாங்களே, ஆனால் தாக்குதல் ஏதாவது குறைந்திருக்கிறதுனால நேற்று கிரிமியாவில் பெரிய தாக்குதல் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாங்க. இவங்க பாருங்கள், அது ஒடிசா பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், குறிப்பாக ஆர்மி ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய இடமே நாங்கள் தாக்கல் நிகழ்த்திட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ரஷ்யா நகி நகின்றாங்க. கிரன்ச் பிரிட்ஜ் பக்கத்தில் ஒரு ட்ரோன் தாக்குதல். நேற்று ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறு சோச்சின்னு சொல்லிட்டு கீழே ஏர்போர்ட் இருக்குது பாருங்கள், ரொம்ப கீழே இருக்கும் அபக்ஷியா பகுதிக்கு மேலே. அந்த அபக்ஷியா பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிந்திருக்கிறது. அதை பற்றின பதிவுகளும் பெரிய அளவுக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நேற்று உக்ரைனுக்கு வந்து ஒரே ஒரு தாக்குதல் தான், ஒடிசா பகுதியிலும் மைக்கோல்வியா பகுதியிலும் இதில் தான். ஆனால் நேற்று ரஷ்யா பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அப்புறம் பெல்பேக் ஏர்ஃபீல்டுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. கிரிமியா பகுதியிலிருந்து விமானங்கள் பெரிய அளவுக்கு கிளம்பல, நிறைய குறி வைத்திருக்காங்க கிரிமியா மீதம். ஸோ இன்று இரவோ நாளையோ ரஷ்யா மறுபடியும் பெரிய தாக்குதல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைனா இந்த இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இல்லையா, அதில் என்ன மாதிரியான பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா, உக்ரைன் தரப்பில் அடுத்த கட்ட லீடர் ஆகஸ்ட் மாதம் நாங்கள் எண்ட் ஆஃப் the ஆகஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் உட்கார வைக்கிறோம். குறிப்பாக ட்ரம்ப்பு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எர்டோகன் அவர்கிட்ட வந்து நாங்கள் அமைதி கொண்டு வரோன்னு இருக்காங்க.
உக்ரைன் வந்து ரெடியாக இருக்காங்க சீஸ்பயர் வர்றதுக்கும். கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இது மீது நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் வந்திருக்கிறது. ரஷ்யா வந்து இந்த மூன்று வருடமாக சிறைவாசம் அனுபவிக்கின்ற சிறை கைதிகளை, உக்ரைனோட சிறை கைதிகளை நாங்கள் ரிட்டர்ன் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மேற்கொண்டு நிறைய சிறை கைதிகளை பரிமாற்றம் கொள்வதை செய்வதற்காகவும் பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட்டு கொண்டு வந்திருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யா வந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை எல்லை பகுதியில் கொண்டு போய் சேர்த்துவதற்கான கொஞ்சம் நம்ம கேப் கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அவங்க பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு தான் வரைபடத்தை காட்டணும். எப்போல்லாம் அங்கே பேச்சுவார்த்தை தொடங்குறாங்களோ அங்கெல்லாம் இது மாதிரி பிரச்சனை செய்ய தான் இருக்க தான் செய்கிறது. அடுத்து இந்த போராட்ட களம் பார்த்துக்கோங்க. இந்த போராட்ட களம் தொடர்ந்து ஜெலன்ஸ்கியை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் ஜெலன்ஸ்கி நேற்று நைட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு பாருங்க, பயங்கரமான அறிவிப்பு. பாலிகிராஃப் டெஸ்டாம், அதாவது என்ஏபியூ அண்ட் எஸ்ஏபியூ, இந்த ஆன்டிகிராஃப்ட் பில்லோட தலைவராக இருக்கிறவங்க இண்டிபெண்ட் பாடியாக இருக்கிறதுக்கு முன்பு என்னுடைய கட்டுப்பாட்டில் வர்றத வந்தால் கூட நான் வந்து பாலிகிராஃப் டெஸ்ட் எடுப்பேன். அந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டில் அவங்க ரத்தத்தின் ரத்தமாக, அவங்க பரம்பரையின் பரம்பரையாக ரஷ்யாவாக இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இது பதவின்றாங்க. அப்படி பார்த்தா அவங்களுடைய தாத்தா பேரங்காலத்தில் இருக்கக்கூடிய வரலாறுலாம் எடுத்து நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா இவரே அதிபராக இருக்க மாட்டார். யார்? ஜெலன்ஸ்கி அதிபராக இருக்க மாட்டார். ஏன்னா இவரே ஒரு யூதரால இருக்கிறாரு, இவர் ஜூஸாக தான் இருக்கிறாரு. அப்புறம் நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ நீங்கள் இஸ்ரேலுக்காக வேலை செய்கிறீங்களான்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல அதே வந்ததுன்னா என்ன என்ன சொ என்ன பதில் சொல்லுவார் இவர்? இந்த இடத்துல ஓடி வந்து என்ன பதில் சொல்றாரு பாருங்க. சுற்றி எதிர்ப்பு, பயங்கரமான எதிர்ப்பு வந்துருச்சு. இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, ரஷ்யானுடைய ஒரு வகையில், ரஷ்யாவுடைய தாத்தா பாட்டி வகையில் எந்த வித தொடர்புமே இல்லாத அளவுக்கு நாங்கள் பாலிகிராஃப் டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் தலைவர் பதவியில் உட்கார வைப்போம் ஆ அப்படின்னு சொல்கிறாரு. நீ எதுக்கு பேசாமல் நீங்கள் இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டிலே இங்கெல்லாம் பாருங்கள், நான்லாம் கூட தயாராக தான் இருக்கிறேன். எனக்கு கூட ரெண்டு பதவி கொடுங்க, நாங்களும் நல்லா தான் உங்களுக்கு நல்லா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கூட கேட்குறேன். இவர் சொல்கிறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. எனக்கு அடிமையாக வருபவர்கள் இப்படி தானே இருக்க வேணுன்றாங்க. ஆனால் ஐரோப்பா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதெல்லாம் இல்லைப்பா, நீ ஆயிரம் கதை சொல்லு, உனக்கு கீழே கொண்டு வருவது என்பது நாளைக்கு உனக்கு பதில் வேற ஒரு அதிபர் அந்த படத்தை அந்த பதவிக்கு வந்துட்டாருன்னா அவர் உன்னையோட மோசமாக பயன்படுத்தினா நீ என்ன பண்ணுவ? அன்னைக்கு நீ யாருக்கிட்ட போய் குற்றச்சாட்டு சுமத்துவ? அன்னைக்கு ஓடி வந்து இண்டிபெண்டாக கொண்டு வருவேன்னு சொல்லுவேன். அதனால இப்பயே நீ கொண்டு வந்துரு, வேணாம் வேண்டாம், அது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி விடாப்பிடியா இருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் முன்னாள் இராணுவ வீரர்கள்லாம் களத்தில் இறங்கியிருக்கிறாங்களாம். இதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அசோம் லீட்டன்ஸ் இவங்களுக்கு ஆதரவாக இறங்குனாங்க, அந்த குரூப்ஸ் கூட இறங்கியிருக்கிறாங்க. நாளுக்கு நாள் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைந்திருக்கிறது. அதுக்கெல்லாம் ஒரே ஒரு ஒற்றை வரி, இது எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா பணம் கொடுத்து இந்த அளவுக்கு போராட்டத்தை செய்கிறார்கள். எதிர்கட்சியின் சதி இல்லை, பக்கத்து நாட்டின் சதி. இதை வந்து நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் காரணம் எதிர்கட்சிகளின் சதி என்ற மாதிரி வந்து எல்லாத்துக்கும் காரணம் பக்கத்து நாடுகளுடைய சதி. இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் ஒரு ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான்றாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ எந்த சம்பவம் நடந்தாலும் ரஷ்யாவுக்கு தான் சம்பந்தன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு ஒரு முப்பது பில்லியனுக்கான ஒரு ட்ரோன் டீல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அமெரிக்கா கிட்ட. எவ்வளோ? முப்பது பில்லியனுக்கு. இவங்க டெக்னாலஜி எல்லாம் ஷேர் பண்ணதுக்கப்புறம் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அடி அடி நான் அடித்து துவம்சம் பண்ண போகிறேன்றாங்க. எங்களுக்கு பட்ஜெட்டுடைய டெஃபிஷியன்சி, அதாவது பற்றாக்குறை நாற்பது பில்லியன் பக்கம் இருக்குது. அதுக்குமே எங்களுக்கு ஃபினான்ஸ் கொடுக்கறது காத்துட்ருக்காங்க நிறைய பேர். ஐயா நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன்றாங்க. அதை நாலஞ்சு பேர்த்த செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க ஐரோப்பா நாடுகள். ஏன்னா இன்றைக்கி அமெரிக்கா ஐரோப்பாவும் ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, அவங்க கொடுக்குறதா தான் சொல்லியிருக்காருன்றாங்க. வந்தால் சரிதான். இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரே ஒரு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் உக்ரைனுக்கு வந்திருக்குன்றாங்க. அது வந்துச்சா என்னன்னு தெரியல. கொஞ்சம் லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்கன்னா நான் கூட செக் பண்ணிக்கலாம், ரஷ்யா அவங்க செக் பண்ணிப்பாங்க. அதையும் லொக்கேஷனே ஷேர் பண்ண மாட்டேன்றாங்க, மானம் வந்துருச்சுன்றாங்க. ஸோ அதையும் பார்த்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் உக்ரைன் கொடுத்த ஒரு பகீர் தகவல், சாதாரண தகவலால் ஒரு பகீர் தகவல் என்ன அப்படின்னா, அங்கே நிறைய ட்ரோனில் முக்கியமான பேர் பார்ட்ஸ் எல்லாமே சீனா கிட்ட தான் இருந்துதான். சீனா என்ன சொல்லி ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அங்கே ரெஃப்ரிஜிரேட்டர் ரெஃப்ரிஜிரேட்டரை நாங்கள் தயாரிப்பதற்காக தான் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணி தான் இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் யூனிட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். எஸ்டோனியா அமெரிக்காவின் செல்ல பிள்ளை யாருங்க? லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா. அதில் எஸ்டோனியா என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெலாரஸுடைய தலைவர் லூகாசென்ஸ்கோக்கிறார்ல, அவரையும் அவர் நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தனிப்பட்ட தொழிலதிபர்கள் மீதும் பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. எக்காரணத்து கூட எங்கள் நாட்டுக்குள்ளே வராதிங்க, எதுவும் பண்ணாதீங்க, எங்கள் நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட நாங்கள் அவ்வளோதான் அதை திருடிக்குவோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு தான் சொந்தம், இதுக்கப்புறம் நீ வந்து கூட எட்டி பாட்டுறாத லூகாசென்ஸ்கோ அப்படின்னு எஸ்டோனியா தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய அளவுக்கு மிரட்டியே இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சாயிரம் வீரர்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ விட்டாங்கன்னா எஸ்டோனியாவில் இருக்கிற பதினஞ்சாயிரம் வீரர்கள் தயாராக இருக்கிறாங்க, என்ன ஆனாலும் சரி போய் நாங்கள் ரஷ்யாவை பிடிச்சே தீரும்ன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்ராக்சிமேட்டாக எஸ்டோனியாவில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு எல்லா எல்லா ட்ரைனிங் எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தாயிரம் வீரர்கள் பக்கம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். மீதி எல்லாமே சும்மா ரிசர்வ் தான் வைத்திருக்காங்க, பெருசாக அவங்க கம்ஃபர்ட்டாக உள்ளே போய் பண்ண முடியாது. இவங்க எல்லாமே இந்த நேட்டோ நாடுகள் இருக்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த அளவுக்கு அப்படி அப்படி சீறிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சீரனதெல்லாம் திரும்பி பார்த்தா யாரும் இல்லாமல் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களாம் கம்முன்னு அடங்கிட்டு உக்காந்துருவாங்க. இந்த நேட்டோன்ற ஓட்ட நாடை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற ஒவ்வொரு குட்டி குட்டி நாடெல்லாம் போடுற அல்சாட்டியம் வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஜெர்மனி கொஞ்சம் ஒரு படி மேலே போயிட்டாங்க, ரொம்ப ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணிட்டாங்க. இனிமேட்டு ஒவ்வொரு வருஷம் எண்டுக்குள்ளார பதினெட்டு வயசு முடிஞ்சிட்டா போதும், ஒரு நாற்பதாயிரம் வீரர்களை செலக்ட் பண்ணி பிரத்யோக ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதான். வருஷத்துக்கு நாற்பதாயிரம் பேர்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நம்மளுக்கு இது மாதிரி ட்ரைனிங் கொடுக்குற வீரர்களை ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பக்கம் முடிச்சிட வேண்டியதுதான்.
ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கெல்லாம் நம்ம போயிட வேண்டியதுதான். அதெல்லாம் லட்சக்கணக்கில் இப்போ பத்து லட்சம் இருபது லட்சம் போயிட வேண்டியதான். வீரர்கள் எல்லாமே தயாராக நின்று நேட்டோ நாடுகள் ஒரு பக்கம் அடித்தாலும் ஜெர்மனி உள்ளே போய்ட்டு அடி அடின்னு அடித்து ரஷ்யாவை துவம்சம் பண்ண வேண்டியது தான். ஏன்னா அவங்க ஆல்மோஸ்ட் உள்ள நுழையிறத நம்ம ஜெலன்ஸ்கி ஓரளவுக்கு தடுப்பார், அதுக்கு மேலே நம்மளால் முடியாது. அதனால வீரர்களே தயாராக இருங்கள்னு இப்போ மனப்பாடமே பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ரஷ்யாவோட யுத்தத்திற்கு வீரர்களே தயாராக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாம் கரெக்டாக தான். பட் ஜெர்மனியில் என்னென்னா ரீசெண்டாக நிறைய அமெரிக்காவுடைய கம்பெனி இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது எல்லாமே போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்களோட நிலைப்பாடு, வரி பிரச்சனை இருக்குது, எல்லாம் ஒரு சில நிறைய பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ப்ராஜெக்ட்டு கேன்சலே பண்ணிட்டாங்க. ஐயா நாங்கள் வரலைங்கய்யா அவங்க கூட இந்த ஆட்டத்துக்கு, எங்கள் தலைவர் கண்டென்ட்டு கந்தசாமி எந்த நிலைமையில இருக்கிறாரோ தெரியல, திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், அதனால் நாங்கள் வரலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் கொஞ்சம் பாருங்கள். தொழில்துறை பெரிய அளவுக்கு முடங்கி இருக்கிறது, வேலை வாய்ப்புகள் முடங்கி இருக்கிறது, பொருளாதார சூழ்நிலையும் வாழ்க்கை செலவுகளும் அதிகமாகி இருக்கிறது என்பதை ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் என்ன கொண்டிருக்கிறதா தெரியல. அது கூடுதல் தகவல். எஸ்டோனியா ஒரு பகீர் தகவல் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஒரு அலாரம் மாதிரி கொஞ்சம் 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 அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எஸ்டோனியானுடைய எல்லை பகுதியில் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் வந்து ரொம்ப க்ளோஸ் பார்டருக்கு வந்துட்டாங்களாம். நேட்டோடைய எல்லை பகுதியில் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டாங்களாம். ஜஸ்ட் ஜஸ்ட் இருபது கிலோமீட்டர், எவ்வளோ ஜஸ்ட் இப்படி இருபது கிலோமீட்டர் பக்கம் வந்துட்டு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலியமா பெரிய அளவுக்கு ஜாம் பண்ணி வச்சுருக்காங்களாம். எந்த சிக்னலும் கிடைக்கலையாம். இதெல்லாம் வளர விட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தில் இருக்கும்போது நம்மளை முடிச்சு கட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு எஸ்டோனியா வந்து ரொம்ப தயாராக இருக்காங்க. என்ன ஆக போதோ தெரியல, ரொம்ப பயங்கர வெறி கொண்ட வேங்கைகளாக இருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். நேற்று உக்ரைன் வீரர்களுக்கு லைட்டாக ஜெர்க் காட்டிட்டாங்க ஒரு மூணு மணி நேரம். திடீர்னு சேட்டலைட்டு யார் அவங்க எலான் மஸ்க்கு தான் ஸ்டார்லிங்க் தான் கொடுத்துட்ருக்காங்க, திடீர்னு ஒர்க் ஆகலை. ஒருவேளை எலான் மஸ்க் ஏதாவது பிரச்சனை பிரச்சனை வந்து ஏதாவது ட்ரம்ப்பு கிட்ட சண்டையை போட்டு நம்மளுக்கு ஏதாவது தடுத்துட்டாரான்ற மாதிரி பெரிய பிரச்சனை மாதிரி நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் ரெக்கவரி பண்ணிட்டோம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே சொல்கிறாங்க. பட் ஆனால் உக்ரைனுடைய ஊடகங்கள்லாம் இல்லை இல்லை ஃபுல்லாக ஸ்பீடே குறைச்சிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சா தெரியும் அங்கே பெரிய பிரச்சனை வந்து சரி பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் நேற்று ட்ரம்ப் வந்து ஒரு பறந்து விரிந்த மனப்பான்மையோட நான் வந்து எலான் மஸ்கை பழி வாங்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது, அவங்களுக்கு ஃபுல்லாக சப்சிடி கொடுக்குறேன், அவரால் அமெரிக்கா வளர்ந்துருக்கிறது, அமெரிக்கா பொருளாதாரத்துக்கு அவரும் முக்கிய காரணமாக இருக்கிறது, அதனால் நான் அவரெல்லாம் எந்த விதத்தில் பழி வாங்க மாட்டோம், தொடர்ந்து ஒரு சில வேலைகளை செஞ்சுட்டு தான் இருப்போம், அதெல்லாம் சும்மா அப்பப்போ மிரட்டுறதுக்கு சொல்கிறது தான், அதையே உண்மையாக எடுத்துக்காதீங்கன்ற மாதிரி ரொம்ப கனிந்த மனப்பான்மையோடு சொல்லியிருக்கிறார். ஒரு ட்விட்லுமே போட்டிருக்கிறார். அப் அமெரிக்கா வந்து இந்த எய்ட்ஸ் நோ மோர் எய்ட்ஸ்ன்ற ஒரு திட்டம், அந்த திட்டத்திலிருந்து முழுமையாக நாங்கள் வெளியேறோம், எங்ககிட்ட ஃபண்டு இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் யார் யாரோ போட்டு ஏதோ பண்ணிக்கோங்க, நாங்கள் இதுக்கப்புறம் எங்ககிட்ட ஃபண்டு வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அடிஷ்னலாக இந்தியாவோட தகவலோடு சேர்த்து பாகிஸ்தானோட தகவலோடு முடிச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டே இருக்கலாம். மறுபடியும் நம்ம நைட் சந்திக்கலாம். இந்தியாவுடைய ரேர் எர்த் எலிமெண்ட் இருக்கு இல்லையா, ரேர் எர்த் எலிமெண்ட்டு இரண்டு நாடுகள்கிட்ட பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு. பிரேசில் அண்டு ரிப்பப்ளிக், டொமினிக் ரிப்பப்ளிக், இந்த இரண்டு நாட்டுக்கிட்டேருந்தும் கிரிட்டிக்கல் மினரல், குறிப்பாக நம்ம சீனா கிட்டேருந்து வாங்க வேண்டியது அங்கே நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு இன்னும் ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்தில் அதுக்கான முழுமையான ரிசல்ட் கிடச்சிரும். ஏன்னா சீனா சும்மா ஆச்சா போச்சுன்னா பெரிய அளவுக்கு கொஞ்சம் மிரட்டல் விடுத்துட்டு இருக்காங்களே, அதனால் அந்த ஒரு விவகாரத்தையும். இன்னொரு விவகாரத்தில் பாகிஸ்தானில் ஃப்ளட்டு, இந்த வெள்ள பாதிப்புனால இரநூத்தம்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க, பெரிய இழப்புகள். என்ன கூட டெல்லி, ராஜஸ்தான் இந்த பகுதியில் இந்தியாவில் மே மேற்கு சைடு பார்த்தோன்னா பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு தான். சீனாவிலையும் பெரிய அளவுக்கான பாதிப்பு. இதில் பாகிஸ்தான் என்னாச்சுன்னா ஒரு பத்து வருஷம் பதினோரு வருஷம் மழைப்பொழிவு இல்லாதனால அந்த சேறு சகதியெல்லாம் அந்த வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள், பாகிஸ்தான் வந்து இருந்து தான் இந்த மாதிரி ஒரு மாதிரி சேறு குழம்பு மாதிரிலாம் வருது. இதெல்லாம் எப்படி திருப்பி அவங்களால புனரமைக்க முடியும்னு தெரியல. அதனால் மிக கடினமான ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க பாகிஸ்தானில். பாகிஸ்தானுடைய ஆசிப் முனீர் அவர்கள் சீனா போயிட்டு ஷி ஜின்பிங் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறார். மிக முக்கிய சந்திப்புன்னு சொல்லப்படுகிறது. என்னெல்லாம் அக்ரிமெண்ட்டு என்னெல்லாம் குசு குசுன்னு பேசிக்கிறாங்கன்னு தெரியல. இன்னும் மறு வைத்த நபர்கள் அங்கே இருக்கக்கூடிய செய்திகளை சொல்லாமல் இருக்காங்க. குசு குசு என்று பேசிய ந தகவல்களை வெளிப்படையாக கூடியவர்கள் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம். பாகிஸ்தானுக்குள்ளார பங்களாதேஷியர்கள் ஒரு முப்பத்தி மூணு பேர் வந்து இல்லீகலாக உள்ளே வந்துருக்காங்க உள்ளே வந்திருக்காங்களாம். அதாவது ஈரான் வழியாக அங்கே இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் வழியாக உள்ளே வந்தாங்களாடோ இங்கே என்ன பண்ணீங்கன்னு கழுத்தை பிடிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து பாருங்கள், பங்களாதேஷ்காரையும் உள்ளே விட மாட்டேன்றாங்க, ஆப்கானிஸ்தானையும் உள்ளே விட மாட்டேன்றாங்க, எல்லை பகுதியில் கூட ஈரான் மக்களையும் வெளியேற்றுறாங்க, யாரும் உள்ளே நுழையக்கூடாதுன்றாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க சுற்றியும். ஆனால் இவங்க மட்டும் போயிட்டு பங்களாதேஷில் பல சதித்திட்டங்களை தீட்டலாம்ல. சரி, இது அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை சரி என்ன ஆக போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு. ஃபைனலாக ஒரு வீடியோ பதிவோடு முடிக்கிறேன் நான். இந்த மாதிரி இவர் யார் அப்படின்னா எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். எகிப்தில் இருந்து அரிசி, பருப்பு இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக தனிப்பட்ட முறையில் இந்த வீடியோலாம் பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்படி கடல் வழியாக போட்டால் காற்றின் வழியாக எப்படியாவது அங்கே இருக்கக்கூடிய காசா மக்களை சென்றடைந்து விடுமா என்ற ஏக்கத்திலையும் தாக்கத்திலையும் சோகத்திலையும் அந்த ஒரு ப அந்த ஒரு இதை எடுத்து போட்டிருக்கிறார். ஸோ அதை தாண்டி காசாவில் விடப்பட்ட எச்சரிக்கை என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தை ஃபெயிலர், அமெரிக்காவுடைய என்வாய் கத்தாரிலிருந்து கிளம்பிட்டாங்க, இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச முடியாது. அமெரிக்கா என்ன குற்றச்சாட்டை சொல்கிறாங்கன்னா, ஹமாஸ் மறுத்து விட்டது, இனி நடக்கின்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஹமாஸ் தான் காரணம். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பட் அவங்க பிடிவாதமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க, இஸ்ரேலும் கிளம்பிட்டாங்க, இந்த பக்கம் கிளம்பிட்டாங்க. ஆனால் ஹமாஸ் நேற்று ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க, எங்கள் மக்கள் பட்டினி சாவுக்கான மிக முக்கிய காரணமே ஐநா தான், ஐநா என்ன தலையிடாமல் இருக்காங்க, உலக நாடுகளை கேளுங்கள் அப்படின்றாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு எத்தனை பேர் எனக்கு கழுவி ஊற்றினாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் பிணைய கைதிகளை பிடிச்சி வச்சுருக்கிறது தான். நீங்கள் பிணைய கைதிகளை விட்டுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு கோரிக்கை வைத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாக அமையும். பிணைய கைதிகள் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக தான் அமையும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய காரணத்தை நியாயப்படுத்த முடியாது. நீங்கள் பழைய ஹிஸ்ட்ரியெலாம் இப்போ உட்காந்து எல்லாரும் பழைய ஹிஸ்ட்ரியை படிச்சுட்டு இருக்கலாம் மாட்டாங்க. இப்போ ப்ரெசன்ட் என்ன, நீங்கள் பிணைய கைதிகளை வைத்திருக்காங்க, அவங்க அடிக்கிறாங்க, விட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அடித்தாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் தான் அங்கே கொண்டு வருவாங்க. இல்லை அப்படின்னா தொடர்ந்து அங்கே இறப்புகள் இருக்க தான் செய்யும். அதற்கும் ஹமாஸ் வந்து நாங்கள் தயாராக தான் இருக்குன்ற மாதிரி தான் அவங்களோட அறிக்கை இருக்கிறது. ஆனால் ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இஸ்ரேல் தான் ஒத்து வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இஸ்ரேல் ஒத்து வராங்களோ இல்லையோ, இப்போது நிலைமைக்கு இறப்புகள் இஸ்ரேலோட ஹமாஸுக்கு தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் சரி இறப்புகள் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு சுதந்திரம் தான் வேணும் அப்படின்னும் போது அது அப்படி தான் நிகழும்னு நான் நினைக்கிறேன். நான் அது என்ன பண்ணுறது, நாங்கள் பேச்சுவார்த்தை ஃபெயிலர். ஏன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு தாக்குதல் மிக கடுமையாக இருக்கும். ஆல்மோஸ்ட் அமெரிக்கா க்ரீன் லைட் கொடுத்துட்டாங்க இஸ்ரேலுக்கு. க்ரீன் லைட் அப்படின்னா இப்போ நடத்துகிறத விட நம்ம அதிகமான தாக்கல் நடத்துங்க, நாங்கள் உங்களுக்கு முழு அதிகாரம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். டென்ஷனாக கிளம்பி போனாங்கன்ற மாதிரி. கத்தார்லேயும் கொஞ்சம் எவ்வளோ மீடியேட் பண்ணி பார்த்தாங்க, மீடியேட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இஸ்ரேலுடைய படைகள் முழுமையாக வெளியேறணும்னு கேட்குறாங்க. இஸ்ரேல் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ரோடெல்லாம் போட்டு அந்த ராஃபா எல்லை பகுதியெல்லாம் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்றாங்க அவங்க. ஆனால் இவங்க வெளியேறுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விவகாரத்தில் அது அப்படியே இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் இனி என்ன நிகழ்வு நடக்கிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு டஃப்பான காலம் தான். அந்த உள்ளே இருந்து அந்த தாக்கல் நடத்த எல்லாமே இவங்க தரப்பில் இழப்புகள் இருந்துகிட்டே தான் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar channel. நன்றி, வணக்கம்.